வணக்கம் மக்களே. விவசாயிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் வங்கியில் கடன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மத்திய அரசு ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று காலை பதினோரு மணிக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படும் இரண்டாவது பட்ஜெட் இதுவாகும். இது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய போகும் எட்டாவது மத்திய பட்ஜெட் ஆகும். மத்திய அரசு விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதற்கு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருகிறது. முந்தைய பட்ஜெட்களைப் போலவே இந்த பட்ஜெட்டிலும் விவசாயத்துறைக்கு பயனளிக்கும் நோக்கில் பல குறிப்பிடத்தக்க அறிவிப்புகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கிசான் கிரெடிட் கார்டு வரம்புகளை உயர்த்துதல், விவசாய பொருட்களுக்கான ஜிஎஸ்டியை குறைத்தல் மற்றும் விவசாய ஒதுக்கீடுகளை அதிகரித்தல் போன்ற அறிவிப்புகள் பட்ஜெட்டில் இடம்பெறும் என தகவல் வெளியாகி இருக்கின்றன. கிசான் கிரெடிட் கார்டுகளுக்கான வரம்பை மத்திய அரசு ரூபாய் மூன்று லட்சத்திலிருந்து ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தலாம். இந்த நடவடிக்கை விவசாயிகளின் வருமான திறனை கணிசமாக அதிகரிக்கும். இதன் மூலம் அவர்கள் தங்கள் விவசாய நடவடிக்கைகளில் அதிக முதலீடு செய்ய முடியும். விவசாயிகள், கால்நடை, மீன் வளர்ப்பு போன்ற தொழில்களை செய்து வருபவர்கள் கிசான் கிரெடிட் கார்டு மூலம் வங்கிகளில் குறைந்த வட்டியில் எளிதில் கடன் பெறலாம். இந்த கடன் வரம்பு இப்போது ரூபாய் மூன்று லட்சமாக இருக்கும் நிலையில் இது ரூபாய் ஐந்து லட்சமாக அதிகரிக்கப்படும் என பட்ஜெட்டின் போது அறிவிப்பு வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. விதைகள் மற்றும் உரங்கள் போன்ற விவசாய உள்ளீடுகள் மீதான பொருட்களுக்கு ஜிஎஸ்டியை குறைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. தற்போது விதைகள் மற்றும் உரங்களுக்கு மாறுபட்ட அதிக ஜிஎஸ்டி இருப்பதால் விவசாயிகள் சிரமப்படுகின்றனர். இவற்றை குறைப்பதன் மூலம் விவசாயிகளின் லாபத்தை அதிகரிக்க முடியும். இது குறித்த அறிவிப்பு பட்ஜெட்டில் வெளியாக இருக்கிறது. முந்தைய பட்ஜெட்டில் விவசாயம் தொடர்பான திட்டங்களுக்கு ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. விவசாயத்துறையை மேம்படுத்துவதிலும் விவசாயிகளை ஆதரிப்பதிலும் அதன் தொடர்ச்சியான கவனம் பிரதிபலிக்கும் வகையில் வரும் மத்திய பட்ஜெட்டில் விவசாயம் தொடர்பான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு ஐந்து சதவீதம் முதல் ஏழு சதவீதம் வரை அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்றுக்கு அப்புறம் தான் தெரியும் எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.